எனக்கு அறவே பிடிக்கல, என்னை விட்டுடுங்க.
உங்களை விட்டுவிட வேண்டுமா?
ஆமா.
என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கவில்லை என்றால் இப்போது போயிட்டு திருமணத்தை நிறுத்துவாரு.
எங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. உங்களுடைய அழகை பார்த்தவங்க யாருன்னா பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா?
ஏங்க
ஏன் எதற்காக நான் மறுப்பு தெரிவித்தேன் என்றால், என் தங்கை சிறுவதிலே தாய் தந்தை இழந்தவள், என்னுடைய அரவணைப்பிலே வளர்ந்தவள்.
சொல்லுங்க?
தாயின் முகத்தை தந்தை முகத்தை பார்த்தது கிடையாது. அவருக்கு அரண்மனை நல்லதொரு வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் காதலிக்கும் செய்து உன் தந்தைக்கு தெரிந்தால் என் தங்களுடைய வாழ்க்கை பாதிப்பாகி விடுமோ என்பதற்காகத்தான் நான் மறுப்பு தெரிவித்தேன்.
இவ்வளவுதானா?
ஆமா, உங்களை எப்பொழுது பார்த்தாலும் அப்போதே உங்க மீது ஆசை வந்து விட்டது.
ஏங்க உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்னு சொல்றீங்க, இப்ப என்ன ஏங்க மறக்கிறீங்க?
ஆமா, நான் இப்ப மறுக்கல.
சரி, அப்படியா?
எதற்காக மறுத்தேன்? தங்கச்சிக்காகத்தான். என்னுடைய தங்கச்சி வாழ்க்கை கெட்டுவிடக் கூடாதுக்காகத்தான் நான் மறுப்பு தெரிவித்தேன்.
நான் இருக்க வரை உன் தங்கையின் திருமணம் நிற்கவே நிற்காது.
அப்படியா? நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க, இருக்கலாமே.
நான் வச்சிருக்க ரோசா பூ, நான் வாங்கி வந்தேன் ரோசா பூ, அது ஊட்டியில வாங்கினது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோவப்படாம வாங்கிக்கடி ஏ கிளியே ராசா.
ஏ வாடிப்புள்ளே ராசாத்தி,
உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்,
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
தானே எண்ணி தானே எண்ணி நானே வாடுறேன். தண்ணி போட்டுக்கிட்டு தானே வாடுறேன். அடி ஆத்தி ஆத்தி மனசு மனசு போட்டேன் மல்லாக்கு மல்லாக்கு செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் பண்ணு போது நானும் மல்லாக்கா.
ஏய் மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன்.
எங்க நாம் இருவரும் திருமணத்தை சந்திக்கலாம், புறப்படு போகலாம்.
சொல்லுங்க.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டுமென்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்டு அன்பே காரை பாருமென்று, நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்டு அன்பே காரை பாருமென்று. அண்ணா அவனா அன்பை காரை பாருடா, இன்ன ஐயனா இவருக்கு யாரடா. அண்ணா அவனா அன்பை காரை பாருடா, இன்ன ஐயனா இவருக்கு யாரனா.
இந்த ஐயனா இவருக்கு யாரனா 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 இந்த ஐயனா இவருக்கு யாரனா இக்கன உக்கனா எல்லாருக்கும் பச்சனா, இக்கன உக்கனா எல்லாருக்கும் பச்சனா. அண்ணா அவண்ணா அண்ணா அவண்ணா அண்ணா அவனா அன்பை காலை பாருனா இந்த ஐயனா இவருக்கு யாரனா. உண்ணா உவனா ஊக்கமாக படிச்சனா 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 உண்ணா உவனா ஊக்கமாக படிச்சனா உலக சாதனை ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனை ஒப்பந்தமா கண்டனா. அண்ணா அவண்ணா அண்ணா அவண்ணா அண்ணா அவனா அன்பை காலை பாருனா இந்த ஐயனா இவருக்கு யாரனா. என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா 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 என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா. ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. அண்ணா அவண்ணா அண்ணா அவண்ணா அண்ணா அவனா அன்பை காலை பாருனா இந்த ஐயனா இவருக்கு யாரனா. ஐயம் ஐயனா சவாலனா அலனா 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 ஐயம் ஐயனா சவாலனா ஐயம் தெரிந்தவரே அன்பை காலை பாரணா, ஐயம் தெரிந்தவரே அன்பை காலை பாரணா. அண்ணாம் அவண்ணாம் அண்ணாம் அவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காலை பாரணா இந்த ஐயனா இவருக்கு யாரனா. ஒன்னா ஒன்னா ஒன்னாக படிச்சனா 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 ஒன்னா ஒன்னா ஒன்னாக படிச்சனா அவ்வ அவ்வனா அனைவருக்கும் தலைவனா இந்திய சட்டத்தையே வகுத்து வைத்த அண்ணனா. அண்ணாம் அவண்ணாம் அண்ணாம் அவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காலை பாருடா இந்த ஐயனா இவருக்கென யாரனா.
போடுறா போடுறா.
டேய் பூவே, போற வர அவசரத்துல காலால் மிதிக்கிறது அசிங்கப்படுத்துறது அழுக்காகத்துல இருக்கக்கூடாது.
வா. ஆ
ஏன்னாக்கா புனிதத்தின் தன்மை இந்த மணமேடை சொல்லுவாங்க.
ஓ
எங்கேயோ பிறந்த ஒரு ஆணையோ எங்கேயோ பிறந்த ஒரு பெண்ணையோ பெரியோர்கள் மூலமா நிச்சயம் செய்து திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் ஈடுபட்டு கணவன் மனைவி என்ற உறவுக்குள் இரண்டு உடலையும் இரண்டு மனதையும் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதத்தினுடைய முதல் படி எதுனாக்கா இந்த மணமேடடா இது.
ஆ
இந்த மணமேடல அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
ஆ
கல்யாணம்னா ஒரு சாதாரண விஷயமா? பத்து பொருத்தங்கள் பார்த்து ஒன்பது கிரகங்களில் இருந்து எட்டு திக்கில் உறவினை வரவழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து வந்தவர்களுக்கு அறுசுவை உணவு படைத்து பஞ்ச பூதங்களை சாட்சியாக கொண்டு நான்கு வேதங்களை மந்திரமாக ஓதி மூன்று முடிச்சதிலே கழுத்தில் இட்டு இரண்டு மனதையும் ஒன்றாக சேர்ப்பதே திருமணம்.
திருமணம்.
பிறப்பது எப்படி ஒரு முறையோ இறப்பது எப்படி ஒரு முறையோ அதே போல ஆணுக்கு பெண்ணுக்கு தக்க வயசுல தக்க பருவத்தில் நடக்கிற அற்புதமான கல்யாணத்துக்கு ஒரு முறை நடந்தாதான் அதுக்கு பெருமை, பல முறை நடந்தாக்கா அதுக்கு பேரே வேற.
ஆமா.
அதனால போற தேவர்கள் முன்னிலையில் தெய்வீகத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான திருமணம் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
ஆ ஆ
ஆகையினால முதல் அத்தியாயம் எனக்கு மணமேடை இது. இந்த மணமேடையை போற வாசம் மெரிக்காத அடுத்த வேலை இப்ப பாரு.
ஏய் மஞ்சள் உன்ன தமிழ் வரல, பதார்த்த போட்டு இறங்கல, உன்ன மலிச்சமா வரல, என்ன பண்ணிருப்பியா? வாமல கட்டியா வாசலா.
இவ்வளவு நேரம் என்னதான் சொன்னாரு அவரு?
ஆ ஆ
ஏண்டா மணமேடை மெருகான்னு சொன்னாரா இல்லையா?
ஐயா என்ன ஜிஜா?
ஏன்டா வலிச்சு வலிச்சு மெருகிற மணமேடை?
மணமேடை
யா யூரியா பைய அது அது தச்சு போடாத, இது போய் சொல்ற மானமாடு.
ஏய் அட யாரா? ஏய் போடுறா, போய் மாலை எடுத்தா, மாலை எடுத்தாடா, எடுத்தாடா மாலைய.
போ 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 மாலை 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 எடுத்தா ஓடு ஓடு ஓடு.
ஏய் யாரா வா, ஏறி வலிக்க போய் வர.
ஆ ஆமா ஆமா.
ஏடா ஏறு மணி கொட்டுற மாதிரி கொட்டுற மாலை கொண்டாந்து
ஆ ஏரி வேலைக்கு போய் அப்படியே பொம்பளைங்க எல்லாம் ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க போரு.
எப்படி?
ஆனால் கம்முன்னு இருங்க.
என்னடா
அது முன்னே காலைல ஆறு மணிக்கு ஏந்த உடனே ஆம்பியா வர வேலைக்கு போவான். அவனுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சு குழந்தைங்க ஸ்கூல் போவான், அதுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சு.
அதுக்கு முன்ன பத்து மணிக்கு போவாங்க.
ஆ ஆறு மணிக்கெல்லாம் போட்டோ தர்றாங்களாம்.
இப்போ
போட்டோ தூங்கி அந்த உடனே மூஞ்சி கழுத்து கிடையாது.
ஆ தலைவாரத்தில் ஆ
தலை வாரத்தில் ஆண்டாளா போட்டத்துல அடின்னு இன்னும் போஸ்ட் கொடுக்கும்போது பார்க்கணுமா?
எப்படி
ஒன்று கட்டப்பாறை பூச்சிட்டு
அப்படியே நிக்குது?
ஒன்று பானலை பூச்சிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சிங்காரிச்சிக்கின்னு பதினோரு மணிக்கு ஏறி உள்ள இறங்குவாங்க.
ஓஹோ, ஆ இறங்குறாங்க,
அரை மணி நேரம் கட்டப்பாறை போட்டு இடிப்பாங்க.
இடிக்கிறாங்க, காஞ்சி போச்சுடா.
அரை பாண்டு மண்ணு தர்றாரு அதில். அப்புறம் பத்து பேருக்கு ஒரு குரூப் ஒண்ணுக்குது.
டேய் இப்பெல்லாம் இருபது பேரு.
நாலு குடும்பம் நாசமா போச்சு.
ஏன் எதுக்கு?
பத்து பேருக்கு ஒரு இருபது பேர் இருக்கிறாங்க பாரு.
ஆ
எல்லாம் கும்பல் கும்பலாக மரத்து நகரில் உக்காந்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு சும்மா இருக்குல்ல.
கும்பலா உட்காந்துடுறாங்க. என்ன பேசுவாங்க?
ஏன்டி முனிமா, இவன் இல்லை இவன் அவளை வச்சுங்கிறாளாம், அவன் இல்லை அவன் இவனை வச்சுங்கிறாளாம், இதெல்லாம் சொல்றாள் இவன் எவனை வச்சுங்கிறான்.
ஆ இவன் ஆஹா ஆ அப்படியா? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போவேன்.
டேய் நீ இப்படி ஏழு வேலைக்கு போறியா? நீ முன்னாடி ஏழு செய்றீங்க சொல்லக்கூடாதாடா.
ஏரியாண்ட செய்யல மதுவாண்ட செய்கிறோம். நாளைக்கு வேணும் வைக்கிற கும்பலை பார்த்துட்டு போடுவோம்.
நான் வந்து பாப்பனே.
ஆ வேணாம், வீடியோ கால் பண்ணு.
ஆ வீடு எடுத்து வாட்டி சப்புல அனுப்புறேன்.
டேய் யார் அவன்? மாப்பிள்ளை கூட்டடா போடா.
மாப்பிளே மாட்டு வண்டியிலே.
மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை பார்த்தா அப்பா வரான் ஓட்ட வண்டியிலே.
எனக்கா ஓட்ட வண்டி?
சரி
ஏய் புறவிகள் போட்ட குதிரை வண்டிடா.
ஆ குதிரை வண்டி
அமைதி காத்திரு.
உக்காருப்பா உக்காருப்பா.
மாப்பிள்ள உட்காருங்க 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 மாப்பிள்ள உட்காருங்க.
வாங்க. பீசகால எடுத்து வச்சு உட்கார முதல்ல
டேய் யாரா சேர்ந்த வாயமுறா. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அவன் ஏட உடம்பு சொல்லி உக்காருப்பா நீ.
ஆ மாப்பிள்ள
மணப்பெண்.
மாப்பிள்ளை வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆ ஏய் பொண்ணு ஜோடியில இல்லையா?
பெண் அழைப்பு.
எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? என்ன அதிகமா போச்சு இன்னைக்கு? சீக்கிரம் ஜோடிச்சு அனுப்ப, மாப்பிள்ளை வெயிட் பண்ணிக்கிறாரு.
மாப்பிள்ளை வெயிட் பண்றாருன்னா எட்டை எழுந்து போட சொல்றேன்.
சாமியா தாலி யார் காட்டுதா?
தாலி நீ போய் கட்டுற.
மாப்பிள்ள உன்னை ஏந்து போக சொல்றேன், என்ன தாலி கட்ட சொல்றாங்க.
ஆ
ஏய் யாரா வேலைக்கார பையன்?
ஏய் வாடா பெண் அழைப்பு.
ஏய் சீக்கிரம் அடிச்சு விடுகிறீங்க.
இதாடா இதாடா. ஏய் ஏன் சிரிக்கிற?
நீ போய் பொண்ணு பார்த்துட்டு வாடான்னு சொன்ன பாரு. நான் போனாச்சுட்டு பாத்ரூம் நப்பா நேராக கழுத்து வந்து உள்ளே போனான். பாத்ரூம்ல அமட கட்டியா நின்னுங்குது.
ஐயோ ஐயோ, பார்த்ததான் பார்த்தேன் மண்ணத்தினா மறையத்துன்னு சொல்லுவாங்க.
என்ன ஏன்?
நீ சொன்ன உடனே பாரு மாப்பிள்ள தலைமையில கை வச்சுட்டு.
ஐயோ ஐயோ மாப்பிள பொண்ணு போய் பாத்ரூம்ல பார்த்துட்டு கோச்சி என்னன்னா கோச்சி கோச்சி என்னன்னா கிடையாது.
ஆமா கோச்சுக்கிட்டேன்.
வாராயோ வாராயோ கோழி வாராயோ கருநெல்ல பொறுக்க வாராயோ கருநெல்ல நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ வாராயோ கோழி வாராயோ கருநெல்ல பொறுக்க வாராயோ கல்யாண தலமாலையவு அவையத்தமக்கும் புண்ணியதான நடக்கும் மொத்த தாலியாரப்பு.
என்ன நடக்க போகுது? நல்ல வேலை நடக்க போகுது.
நல்லதை பேசி நல்லதை நின்னடா.
நல்ல வார்த்தை வராது.
ஏன்டாடி எம்மா விலகு தொட்டு கும்பிட்டுக்கோ.
என்ன அம்மா தாயே, நீ தாண்டி அம்மா எனக்கு துணை.
இதோட அது முகத்துல எப்ப முழிக்க போறியோ?
ஏன் எதற்காக?
இல்லை கல்யாணமான புதுசுல இந்த மாமியார் மருமக ஒத்துமையை பார்க்கணுமே. அத்தை நீ என்ன பெத்தேன்னும் உன்னைய மாமியார் அம்மா ராஜாத்தி மருமக இல்லை, என் வீட்டு குடும்ப குத்து விளக்குன்னு ரெண்டும் இப்படி பின்னி பெணியும். நம்மளுக்கு அவ்வளோ பொறாமையாக இருக்கும். ஒரு நாலு மாதம் போட்டான் தெரு பக்கம் போய் பாருங்களேன், ரெண்டும் புடவை அவுத்து தலப்பா கட்டிக்கணும் மயிரை பிடிச்சிக்கணும் மங்கம் மாயும் பாரு. அப்போதான் தெரியும் வெள்ளிக்கிழமை யார் விளக்கு ஏற்றுறது, செவ்வாய்க்கிழமை விளக்கு ஏற்றுறது. தொட்டு கும்பிட்டுக்கோ.
எங்க குடும்பத்தில் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஏன்
ஏனென்றால் குலமகளே மருமகள்.
சன் டிவியில் புச்சா போட்டுக்கிறாங்களா?
கேடிவில போட்டிருக்காங்க.
அது ஒன்லி படம் மட்டும் தானே போவோம். ஏம்மா மணமக்கள் மணமேல அமர்ந்துட்டாங்க.
என்னப்பா? ஆமா, நலங்கு வைக்கணும், சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
அடுத்தது ஆமாம்மா, என்னதான் மன்னர் வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் முறைப்படி சடங்கோடு நடக்கணும். மணமக்கள் மணமேல அமர்ந்துட்டாங்க. நிலங்கு வைக்கணும்னாக்கா தாய்மார்கள் பெண்கள் தான் வரணும். கழுத்தில் கவுரில்லாத ஒரு மூணு பேர் ஏந்து வாங்கம்மா.
ஏன்டா உங்களுக்கு கூப்பிடுற?
ஏன்
என்ன ஏன்?
இல்லை என்ன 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 நான் ஆயிரம்
டேய், சுமங்கலி பெண்ணு கூப்பிடுறேன்னா அவங்களையும் ஏன்டா கூப்பிடுறேன்?
சிற நாளாகிறியா வார்த்தையில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும்மா.
ஏன் வைக்கிற சாய் போகுது தம்பி?
இப்போ எது கவுரு போட்டுக்குதுன்றேன்னு சொல்லு பார்ப்போம்.
ஏன்
அப்பெல்லாம் இருந்த தாய்மார்கள்லாம் காலையில் தூங்கி எழுந்த உடனே கணவன் கையால் கட்டப்பட்ட தாலி எடுத்து கண்ணில் தொட்டு தொட்டு கும்பிட்டு, ஆண்டவா இறைவா, என் உடலிலே உயிர் உள்ளவரை பொட்டோடும் பூவோடும் பூசும் மஞ்சளோடும் என் கணவனானவன் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பதாகவே நான் தீர்க்க சுமங்கலாவே சாகணும்னு தனக்காக வாழாம தன்னை கொண்ட கணவனுக்காகவே வாழ்ந்த சரித்திரம் படைத்த பெண்கள் யாராலும் யாராலும் இன்றைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. யாரும் நான் குறை சொல்ல. அப்பெல்லாம் குளிக்க போகும்போது முகத்துக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, அந்த தாலி கயிறுக்கு பழுக்க மஞ்சா பூசி பழக்கப்பட்டவங்க. இப்போ எது மஞ்சா பூசுதுன்ற?
ஏன் அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஒட்டிக்கு தான் பூசுறது கிடையாது.
ஐயோ,
அப்படியே தப்பி தவறி பூசினா எப்படி பூசுது?
எப்படி?
கவுரு அவுக்குது, கட்டவரல மாட்டிக்கின்னு மஞ்சா பூசுது. எடி போய் கட்டவரல மாட்டி மஞ்சா பூசுது. ஆ அந்த கவுத்துல இருக்கிற ஈரம் காயணும்னு பாத்ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல இருக்கிற ஆணியில மாட்டி அது மாட்ட காஞ்சி கிடக்க வேண்டியதுதான். இது வேலை எல்லாத்தையும் போய் முடிச்சுட்டு கடைசியில டிவி போட்டு உட்காரும் போது தான் ஐயோ கவுத்தை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். நாலு கிழமை சம்பிரதாய சடங்கு அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அதுதான் மாட்டிக்குது, அதுவும் அவுத்து வச்சு வேண்டியதுதான். இன்னொன்று சொல்றேம்மா, கவுரா இருக்கிற வரையிலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உள்ள பத்திரமா மறைச்சு மறைச்சு வச்சாங்க.
ஆமா,
எப்ப இந்த கவுரு சரடா மார்ச்சோ வெளி வீட்டுக்கு சுத்துது. அது அது ஏன் எழுத்து வீட்டுக்காரசி பக்கத்து வீட்டுக்காரசி பார்த்து வவுறு ஏறி நம்ம சும்மா போவாது.
ஏன்பா? ம்,
கிட்ட வரும்போது தான் எந்த ஏழு சவரம் பாரு, எந்த எட்டு சவரம் பாருன்னும். இது தற்பெருமையை மேனாமினிக்கிட்டு வெளி விட்டுன்னு சுத்தும். எவனா சிவனேன்னு வண்டியில வருவான், கண்ணு மினு மினு மினுக்கும். இந்த கையில ஆக்சிலேட்டர் முருகன் இந்த கையில அறுத்துக்குன்னு போய்கிட்டே இருக்கும்.
ஐயோ, என் தாலி ஏத்துன்னு போயிட்டானே, என் தாலி ஏத்துன்னு போயிட்டானே.
ஒரு ஒரு பெண்களுக்கும் அலங்காரம் என்பது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. அலங்காரம் என்பது த அழகை மற்றவங்க பார்க்கறதுக்காக நகையால் செய்து, தங்கத்தாலே வெள்ளியால் செய்து பலவிதமான நகைகள் போட்டுக்கிட்டு அது அலங்காரம். அங்கீகாரம் அப்படி கிடையாது. நல்ல கணவனுக்கு மனைவி, நல்ல பிள்ளைக்கு தாய், ஒரு குடும்பத்தில் இல்லத்தரசி. எதிரில் நாலு பேர் வராங்கன்னா வரா பாரியா மகராசி, வாங்கம்மா ஒரு மூணு பேர் ஏந்து வாங்க பட்டுன்னு வாங்கம்மா நிலங்கு வைங்க.
பூமழை தூவி வசந்தங்கள் வாட் ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். தோடிய தானை பாரின்றி உனை கிள்ள முகம் ஞானத்தில் செந்தூரம் நிறம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
எடுத்தும்போ எடுத்தும்போ.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம்
இது போல ஊரை நான் எங்கேயுமே பார்க்கல.
ஏய் கௌரியா, ஏய் சரி
சிரிக்கின்றது,
ஏய் ஆளை சுத்தி ஆச்சு போ.
குங்குமம் சிரிக்கின்றது.
குத்தினா வராதா
போறியா இல்லையா? ஆ ஆளை சொல்லிட்டாங்க போ. நிலங்கு முடிஞ்சது. அடுத்தது மொய்யா.
அடுத்து மொழிப்பா.
நிலங்கு வைக்கவே ஒரு ஆள் ஏந்து வரல, மொய் வைக்க தானே வச்சு எட்டு வர போறாங்க.
சரி.
சரி கடமைக்கு போட்ட மொய் போட்ட மொய் போட்ட மொய் போட்ட பொண்ணுக்கு தாய்மாமா பிள்ளைக்கு தாய்மாமா எங்க சரகேஷ் குப்புற பட்டுக்கிறாங்க தெரியல.
ஏய் பட்டு மொழிடா.
மொய் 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 மொய்.
அடுத்து ஐயருடா.
ஐயர் ஷா வீட்டுக்கு போட்டாரு.
அடா பாவி, தாமலம் கொடுத்தே இல்லையாடா?
ஆ எப்போ பார்த்தாங்க? இதுக்கு முன்னே ஆறு ஏழு நடத்தும் போது ஐயர் வச்ச கல்யாணம் பண்ணாங்க.
ம்
எட்டு மேலே நடக்க இதா எங்க
ஓ.
விடு. ஏம்மா நம்ம இந்து தர்மத்தின்படி ஐயர் தான் ஐயர் தான் மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ண அவசியமே கிடையாது. இரு மனம் ஒன்றாக சேர்ந்தாலே திருமணம் சொல்லுவாங்க. மாலையை மாற்றி தாலியை கட்டு, கெட்டி மேலே கெட்டி மேலே கெட்டி மேலே.
சரி.
வாழ்க மணமக்கள், வாழ்க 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 வாழ்க.